இப்போ இலக்கண குறிப்பு பார்க்கலாம். நற்றவம். நற்றவம்னா நல்ல தவம். நல்ல தவம்ங்கிறது ஒரு பண்பை குறிக்கிறது, பண்பு தொகைகள். செய்கோலம் அப்படின்னா வந்து என்னது? வினைத்தொகை. செய்கோலம்ங்கிறது முக்காலத்தையும் வந்து காலம் கறந்த பெயரெச்சம்னு சொல்லுவாங்க. வினைத்தொகையை காலம் காட்டாது, மு முக்காலத்துக்கு உயர்ந்ததாக உண உணர்த்தக்கூடியதாக வரும். செய்கின்ற கோலம், செய்யும் கோலம், செய் செய்த கோலம்னு. தேமாங்கனி, தேன் போன்ற மாங்கனி அப்படிங்கிறது உவமை தொகை. இறைஞ்சி அப்படின்னா வினையெச்சம். ஈ சௌ ஈல ஈங்கிற இதில் வந்து விகுதியில் இருந்தாலே அது வினையெச்சம். ஆங்கிறது பெயரெச்சம், ஈங்கிறது வினையெச்சம். கொடியனாருங்கிறது இடைக்குறை, இடை இடைச்சொல் குறைந்து வரையது கொடியனார். கொடி போன்ற இடையை உடைய பெண் அப்படிங்கிறதா அதோட மீனிங். அதை தான் கொடியனார்னு சொல்கிறாங்க. கொடி போன்ற இடையை உடைய பெண், அதனால தான் இதை இடைக்குறை அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த இது வந்து குறைஞ்சிருக்குல, இடைச்சொல் வந்து கொடி போன்ற இடையை உடைய பெண்ணுங்கிறது வந்து கொடியனார் அப்படின்னு அந்த இடைச்சொல் வந்து மறைஞ்சி வந்ததுனால வந்து அதுக்கு வந்து இடைக்குறை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்கள். இறைஞ்சி, இறைஞ்சியில் வந்து ரெண்டே இதுதான், பகுதியும் விகுதியும் தான் இருக்குது. இறைஞ்சு அப்படிங்கிறது பகுதி, ஈங்கிறது வினையெச்ச விகுதி. ஓம்புவார், ஓம்புவாரில் வந்து பகுதி, இடைநிலை, விகுதி. ஓம்பு பகுதி, இவ்வுங்கிறது இடைநிலை, ஆறுங்கிறது விகுதி. ஓம்புங்கிறது பகுதி, இவ்வுங்கிறது என்ன இடைநிலை? எதிர்கால இடைநிலை, எதிர்காலத்தை உணர்த்தக்கூடிய இடைநிலை. ஆறுங்கிறது பலர்பால், பலர்பால் வினைமுற்று விகுதி, பலர்பால் வினைமுற்று விகுதி. ஆறுனா ஒரு வந்து பலர்பாலை தான் குறிக்கக்கூடியது, அதனால் பலர்பால் வினைமுற்று விகுதி. நன்றி.